அனைவருக்கும் வணக்கம். 2024 வரக்கூடிய இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றியும், இந்த சந்திர கிரகணத்தில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய சேனலை பஞ்சகவ்ய விளக்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு பஞ்சகவ்ய விளக்கு, மண் விளக்கு ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க. கட்டாயம் நீங்களும் வாங்கி பயனடைங்க. பொதுவாக நிழல் கிரகங்கள் எனப்படும் ராகு கேதுவுடன் மற்ற கிரகங்கள் ஒரு ராசியில் இருந்தால் அது கிரகண தோஷம் என்று சொல்லப்படுது. சூரியன் சந்திர கிரகணம் என்றால் பொதுவாக எல்லோருக்கும் பயம்தான். இந்த நேரத்தில் தீவினை கோளாறுகள் ஏற்பட, அது மட்டும் இல்லாமல் தீய சக்திகள் அதிகரிக்க என்ற நம்பிக்கை இருக்கும். அதே போல் ராகு காலம் யமகண்டம் நேரங்களில் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கும். இந்த நேரங்களில் பிறக்கும் குழந்தைகள் எப்படி இருக்கும் என்ற கேள்வி வரலாம். இந்த குழந்தைகள் அதிக வலிமையோடும் ஆற்றலோடும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இருக்கக்கூடிய கிரகணத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும், கிரகணத்தின் போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக நாம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகண நேரத்தில் பிறந்து ஒருவர் ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், நில கிரகங்கள் மிக நெருக்கமான பாதையில் அமைந்திருக்கும். இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் வருகின்ற செப்டம்பர் 18ஆம் தேதி நடக்க இருக்கு. இந்த சந்திர கிரகணம் நிகழும் நாட்களில் தான் பித்ருபட்சம் தொடங்குகிறது. அதுவும் பித்ருபட்ச காலத்தின் தொடக்கத்தில் சந்திர கிரகணம், இறுதியில் சூரிய கிரகணம் நிகழ்வதால் இந்த கிரகணமானது சற்று சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் இந்தியாவின் முழுமையாக தெரியாவிட்டாலும் ஐரோப்பாவின் பல நாடுகளில் நன்கு தெரியும். இந்தியாவின் தெரியாமல் இருக்க காரணம் இந்த கிரகணம் நிகழும் பொழுது சூரியன் உதிக்கும் என ஜோதிடங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணமானது சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது. இப்பொழுது யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணமானது சுப பலன்களை அதிகமாக தரும். அதிர்ஷ்டத்தை முழு ஆதரவை கொடுக்கும். இதன் மூலம் உங்கள் வேலைகளில் வெற்றி கிடைக்கும். வருமானம் அதிகரிப்பதற்கான வழிகள் திறக்கப்படும். மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் நீண்ட நாட்களாக கைக்கு வராமல் இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். தொழில் ரீதியாக பல சிறப்பான பலன்கள் பெறக்கூடும். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் சிறப்பான செயல்திறனால் நல்ல பாராட்ட பெறுவாங்க. நீண்ட நாட்களான திட்டங்கள் நிறைவேறும்.
சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை உங்களுக்கு அதிகரிக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணமானது நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. முக்கியமாக நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். பொருள் வசதிகள் அதிகரிக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் அதிகரிக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணத்தால் நீண்ட நாட்களான ஆசைகள் நிறைவேறும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் நல்ல ஒரு பலன்களை பெறுவாங்க. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திர கிரகணமானது நல்ல நிதி ஆதாயங்களை தரக்கூடியதாக இருக்குது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தைரியமும் அதிகரிக்கும். தொழிலதிபர்கள் தங்கள் தொழிலில் நிறைய ஒரு லாபத்தை பெறுவாங்க. பணியிடத்தில் உங்களின் திறமைகளை நல்ல பலன்களை பெறும் வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மீனராசியில் பிறந்தவர்கள் இந்த சந்திர கிரகணத்தால் நல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயம் நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். பொருள் வசதிகள் அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் இருந்தால் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சந்திர கிரகணத்தில் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருந்து வர உங்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் 2024 18ஆம் தேதி நிகழ இருக்கு. இந்திய நேரப்படி காலை 6:11 மணிக்கு கிரகணம் தொடங்குகிறது. காலை 10:17 மணி வரை நீடிக்கும். இந்த நேரப்படி பகல் நேரத்தில் சந்திர கிரகணம் நிகழ்வதால் இந்தியாவில் பார்க்க இயலாது. ஐரோப்பா, ஆசியாவில் சில பகுதிகள், ஆப்பிரிக்கா நாடுகள், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அட்டாலிக் பெருங்கடல், அண்டார்டிக், ஆர்டிக் பெருங்கடல் பகுதிகளில் மட்டுமே இந்த கிரகணத்தை நம்மால் பார்க்க முடியும். அதிலும் குறிப்பாக குரு ஆளக்கூடிய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழ்வதால் பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. இந்த சந்திர கிரகணத்தால் தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு எதிர்மறையான நிகழ்வுகள் நடக்க இருக்கு. உங்களின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆரோக்கியம் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த கிரகணத்தின் மூலம் கலவையான பலன்கள் ஏற்படும். இதனால் உங்களுடைய தேவையற்ற மனக்கவலைகள், எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இந்த கிரகண நிகழ்வுகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த கிரகணம் ஏற்படுவதினால் உங்களின் பொருளாதார நிலை பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களின் சேமிப்பு கரையும். குடும்பத்தில் தேவைகளை நிறைவேற்றுவதில் சிக்கல்கள் ஏற்படலாம். மீனராசியில் உள்ளவர்களுக்கு இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த கிரகணம் ஏற்படுவதால் உங்கள் சொல் செயல்களில் கவனம் தேவை. எண்ணங்களில் எதிர்மறையான சிந்தனைகள் ஏற்படும். தேவையற்ற உடல்நல பிரச்சனைகள், தொல்லைகள் தர வாய்ப்பு இருக்கும் என்பதால் ஆரோக்கியத்தில் நீங்கள் காத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்து உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம் இந்த கிரகணத்தின் போது ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக சூரியனும் சந்திரனும் நம் உடலில் வெப்ப சக்தியாக
நீர் சக்தியாக இருக்கின்றாங்க. இவை இரண்டுமே ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம் உடலில் இருக்கின்ற நீரும் நெருப்பும் இயல்பாக இருக்கும்போது கிரகணங்களால் நமக்கு பெரும் பாதிப்பு நேராது. அதே காரணத்தால் உடல் குன்றி இருப்பவர்கள், வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள் உடலில் வெப்பம் சக்தியும் நீர் சக்தியும் இயல்புக்கு மாறாக இயங்கும். இவர்களுக்கு கிரகணங்களின் பாதிப்பு நேர்வதற்கு வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திர கிரகணத்தின் மீது விழுகிற பூமியின் நிழல், பூமியின் கிரகணத்தின் போது பூமியின் மீது விழுவது சந்திர நிழல். இப்படி நிழல்களாக பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் உடலுக்குள் மனதிற்குள் பல மாற்றங்களை உருவாக்கும். சில மாற்றங்கள் பாதிப்பை ஏற்படுத்துவதையும் அறியப்படக்கூடிய ஒன்றாக
சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணங்கள் ஏற்படுவது வானியல் நிகழ்வு என்றாலும் ஜோதிடத்தில் புராண கதைகளில் ராகு கேது எனப்படும் பாம்பு கிரகணங்கள் சூரியனையோ சந்திரனையோ அதே நேரத்தில் பிறக்கும் குழந்தைகள் சூரிய சந்திர கிரகண தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த கிரகண வேளையில் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிரகண காலத்தில் பிறக்கும் குழந்தைகள் கிரகண தோஷம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தெய்வ பிரகாரமாக நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பொதுவாக கிரகண தோஷம் பிறந்த குழந்தைகளை விட அந்த குழந்தையின் பெற்றோரை அதிகம் பாதிக்கும் என்று சொல்லப்படுது. சூரிய கிரகணத்தில் குழந்தை பிறந்தால் எதிர்காலத்தில் தந்தையின் வளர்ச்சி மற்றும் பொருளாதார நிலை பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிரகண நேர காலத்தில் இடம் உண்டு. தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் பெறுவதில் கூடுதல் சிக்கல்கள் ஏற்படலாம். அப்பாவிற்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். சந்திரனின் தாய் காரகன் என்பதால் சந்திர கிரகணத்தால் அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திர கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருப்பது ரொம்பவே நல்லது. இந்தியாவில் பாதிப்பை ஏற்படுத்தாது இருந்தாலுமே எச்சரிக்கையாக இருங்கள். மிக அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.